பல கோடீஸ்வரர்கள் இருக்காங்க அந்தந்த ஊர்ல. ஆனா அந்த ஊர்ல பாதாள சாக்கடை கூட இருக்காது. ஏன்னா கொடுக்கணுங்கிற மனசு வந்து திருப்பூர் மாதிரி இன்னும் பல ஊர்கள்ல வரல. ஈரோடுல ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. இன்னும் 20 வருஷம் கழிச்சு நான் வந்து பார்க்கும்போது திருப்பூர் இன்னும் பிரமாதமா இருக்கும். இன்னும் கோடி கோடி மரங்கள் இலக்கை அடைஞ்சிருப்பாங்க. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி 2015 இந்த மரம் வளர்க்குற திட்டம் ஆரம்பிச்ச போது அந்த நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிட்டேன். அப்போ கலந்துக்கிட்ட போது இவ்வளவு பெரிய ஒரு திட்டமா சொல்றாரு, இது வந்து எப்படி சாத்தியப்படும் தெரியலையே, இது எவ்வளவு நாள் வந்து இழுத்துட்டு போக முடியும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஐயம் எல்லாம் இருந்தது. ஆனா அந்த திட்டம் வந்து ரொம்ப ஒரு மனமயக்கும் திட்டமா இருந்தது அவர் சொல்ற திட்டம். ஆஹா, இப்படி எல்லாம் கூட செய்ய முடியுமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருந்தது. நான் 10 வருஷத்துக்கு அப்புறம் இதுவும் செய்யலாம் இன்னமும் செய்யலாம். அவர் அப்ப சொன்ன இலக்கு வந்து இதோட ரொம்ப கம்மி தான். அதை விட ஒரு 2 மடங்கு வந்து இலக்கு அடைஞ்சிருக்காரு. உண்மையிலேயே வந்து ஒரு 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 விஷயத்தை எடுத்து ஒரு மனதோடு அதை நோக்கி செயல்பட்டு அதை எப்படி வெற்றி அடைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாடம் இவங்களோட செயல்பாடு. கடந்த 10 வருஷத்துக்கான இவங்களோட செயல்பாடு அதுக்கான ஒரு பாடம். எல்லாருமே வந்து பல விதத்துல பல விஷயங்களுக்கு தானம் கொடுக்குறாங்க. ஆனா இன்னித்து தேவை என்ன, எதிர்காலத்தோட தேவை என்ன? வெறும்னு ஒரு அன்னதானம் கொடுத்தா இன்னைக்கு யாராவது சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க, நன்றி சொல்லிட்டு போயிடுவாங்க, அது இன்னியோட முடிஞ்சு போகும் அது. ஆனா ஒரு மரம் நடுறது அப்படிங்கிறது அந்த காலத்துல வந்து சோழர் காலத்துல காடழித்து நாடாக்குவது வந்து ஒரு பெரிய புண்ணியமா பேசப்பட்டது. இன்னைக்கு வந்து நாடழிச்சு கூட காடு உண்டாக்கலாம், அதுதான் ஒரு பெரிய புண்ணியம்.
நான் வருங்காலத்துக்கு இன்னொரு அடுத்த 100 வருஷத்துக்கு, 200 வருஷத்துக்கு, 1000 வருஷத்துக்கு காடு தான் நம்மளுக்கு தேவைப்படுறது. நம்ம நிறைய நாடாக்கியாச்சு எல்லாத்தையும், நிறைய காடு தான் தேவைப்படுறது. அப்போ ஒரு பிரச்சனை, அதாவது பருவநிலை மாற்றம்ங்கிற ஒரு பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வு காணலாம்? பல பேர் பல தீர்வு சொல்றாங்க. ஆனா அதுல ஒரு தீர்வை வந்து கண்டறிஞ்சு அந்த தீர்வை மட்டும் பல வருஷமா அது மேல மட்டும் கவனம் செலுத்தி செயல்படுறது. இல்ல நம்மகிட்ட பணம் இருக்கு, நம்ம இதையும் செய்யலாம் அதையும் செய்யலான்ட்டு ஒரு 10-20 விஷயங்களை வந்து செஞ்சு கவனத்தை சிதறடிச்சு எதுவுமே ஒழுங்கா நடக்காம பண்ணாம ஒரே இலக்கோட பண்ணியிருக்காங்க. இதுல வந்து இது ஒரு நல்ல திட்டம் அப்படின்னு நினைச்சு பல பேர் வந்து திருப்பூர்ல இருக்கிற பல பேரும் வந்து கை கொடுத்திருக்காங்க வெற்றி அமைப்புக்கு. அவங்களையும் பாராட்டணும், அவங்களோட கொடுக்கணும் அப்படிங்கிற மனசு வருது பாருங்க, அதை பாராட்டணும். இந்த தமிழ்நாட்டுல பல ஊர் இருக்குங்க, பல கோடீஸ்வரர்கள் இருக்காங்க அந்தந்த ஊர்ல. ஆனா அந்த ஊர்ல பாதாள சாக்கடை கூட இருக்காது. ஏன்னா கொடுக்கணுங்கிற மனசு வந்து திருப்பூர் மாதிரி இன்னும் பல ஊர்கள்ல வரல. ஈரோடுல ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு, திருப்பூர் இருக்கிறதுலயே சிறப்பா போயிட்டு இருக்கு. அதனால இது மேலும் மேலும் வந்து பொது தேவைகளுக்காக செலவழிச்சு இன்னும் திருப்பூரை உன்னதமான நகரமா நீங்க மாத்துவீங்க. இன்னும் 20 வருஷம் கழிச்சு நான் வந்து பார்க்கும்போது திருப்பூர் இன்னும் பிரமாதமா இருக்கும், இன்னும் கோடி மரங்கள் இலக்கை அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களோட முயற்சிகள் அனைத்துக்கும் வந்து தொடர்ந்து நாங்கள் உறுதுணையா இருப்போம். நன்றி.
நடுவது வெற்று செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்று செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்று செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.